தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
சுற்றுப்பயணத்தின் இரண்டாம் கட்டமாக நாளை நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூரில் Vijay பிரச்சாரம் செய்ய உள்ளார். நாகப்பட்டினத்தில் புத்தூர் அண்ணா சிலை சந்திப்பு பகுதியில் காலை 11 மணிக்கு Vijay பேச உள்ளார். திருவாரூரில் நகராட்சி அலுவலகம் அருகில் தெற்கு வீதியில் மாலை 3 மணி அளவில் Vijay பிரச்சாரம் செய்வார் என திட்டமிடப்பட்டுள்ளது. நாகப்பட்டினத்தில் Vijay பிரச்சாரம் செய்ய 20 நிபந்தனைகள், திருவாரூரில் 25 நிபந்தனைகளுடன் போலீசார் அனுமதி அளித்துள்ளனர். Vijay ரோட் ஷோ செல்லக்கூடாது, போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடாது. நாகையில் 35 நிமிடம் மட்டுமே பேச வேண்டும். சேதமடையும் பொது சொத்துக்களுக்கு பொறுப்பு ஏற்க வேண்டும். பட்டாசு, இசைக்குழு பயன்படுத்தக்கூடாது போன்ற நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளன. மக்கள் சந்திப்பு பயணத்தின் போது தவெக தொண்டர்கள் மக்கள் கடைபிடிக்க வேண்டுமென 12 வழிகாட்டு நெறிமுறைகளை Vijayயும் வெளியிட்டுள்ளார். வரும்போதும் நிகழ்ச்சி முடித்து செல்லும் போதும் யாரும் பின்தொடர வேண்டாம். கண்டிப்பாக உயரமான இடங்களில் மேலே ஏறக்கூடாது. கர்ப்பிணிகள், கை குழந்தையுடன் இருக்கும் சகோதரிகள், முதியவர்கள், உடல்நலம் குன்றியோர் வீட்டில் இருந்தபடியே நேரலையில் கண்டு மகிழ வேண்டும். ஆம்புலன்ஸ் போன்ற எவ்வித போக்குவரத்துக்கும் இடையூறு ஏற்படக்கூடாது. நிகழ்ச்சிகள் முடிந்தவுடன் அனைவரும் அமைதியான முறையில் நிதானமாக கலைந்து செல்ல வேண்டும் போன்ற நிபந்தனைகளை பின்பற்றுமாறு Vijay அறிக்கை வெளியிட்டுள்ளார்.